இனிய காலை வணக்கம். அமைச்சர் பெருமகனாரை வணங்கி சபையில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் திருப்பத்தூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய கூட்டம் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற 2ஆம் தேதி அல்லது 3ஆம் தேதிக்குள் நமது கழக தலைவர் அவர்கள் நம்முடைய உறுப்பினர் சேர்க்கையை பற்றி அவர்கள் அங்கே பிரகடனப்படுத்துவார்கள். அதன் பிறகு நமது மாவட்ட கழக செயலாளர் இட்டுள்ள கட்டளையை நம்ம PLA 2வும் IT wing அமைப்பாளரும் சேர்ந்து ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அடையாள அட்டையை, நம்முடைய அடையாள அட்டையை சேர்ப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி.
அதாவது நீங்க போயிட்டு நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும்.
ஒரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை இணையதள செயலி பயிற்சி முகாமிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KR Periyakaruppan அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் ஐயா சுந்தரராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிவகங்கை மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் சேங்கை மாறன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் அனைத்து ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், PDA, PLA மற்றும் கழக மூத்த முன்னோடிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மதுரையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஓரணியில் தமிழ்நாடு, மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை இணையதள செயலி மூலம் ஏற்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு கடந்த 25/6/2025 அன்று சென்னையில் நடைபெற்ற அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கில் நடைபெற்ற பயிற்சி முகாமில் கலந்து கொண்டோம். ஓரணியில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் இயக்கமும் இதுவரை செய்யாத, ஏன் இந்தியாவில் எந்த ஒரு உலகத்தில் கூட இந்த மாதிரி ஒரு உறுப்பினர் சேர்க்கை வந்து மிக வரலாற்று சிறப்புமிக்க உறுப்பினர் சேர்க்கையை நாம் செயல்படுத்த உள்ளோம். தமிழ்நாடு முழுவதும் 62,000 PDAக்களை நியமிக்கப்பட்டு 45 நாட்களில் அனைத்தையும் உறுப்பினர்களையும் சேர்த்து நாம் முடிக்க உள்ளோம். தமிழ்நாடு முழுவதும் நாம் 2 கோடி குடும்பங்களை சந்தித்து குறைந்தபட்சம் 1 கோடி குடும்பங்களையாவது நாம் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்த்தால்தான் நாம் 2 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை நாம் அடைய முடியும்.
மக்களுடன் ஸ்டாலின் என்ற இணையதள செயலி. இந்த மக்களுடன் ஸ்டாலின் என்ற இணையதள செயலி வந்து எல்லாருமே வந்து பிளே ஸ்டோர்ல இருக்கும். அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஈடுபடுவார்கள். அவருக்கு உறுதுணையாக இந்த திருப்பத்தூர் தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களை சந்திக்கின்ற பணியிலே BLA 2 அதே போல PDA உறுப்பினர்கள் ஈடுபட வேண்டும் வேண்டும் என கேட்டு இந்த அளவிற்கு சிறப்பாக வருகின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிடிஏ வந்து பாதிக்கு மேலே 14 பேர் தான் வந்திருக்காங்க. தமிழ் மக்களுக்கு கேடு விளைவிக்கிற திட்டங்களாக இருந்தால் அதை தடுத்து நிறுத்துகின்ற, எதிர்த்து குரல் கொடுக்கின்ற ஒரு முதலமைச்சராகவும் இருக்கிறார். அதே நேரத்தில் நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி தாராளமாக தர மறுத்தாலும் கூட தன்னுடைய நிர்வாக திறமையின் காரணமாக அந்த திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழர்கள் தமிழ்நாடு என்றாலே வெறுப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு ஏராளமான இடையூறுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த அரசுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் கடந்து இவ்வளவு சாதனைகளை படைத்திருக்கிறது தான் நம்முடைய முதலமைச்சர் அவருடைய செயல்பாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. அதைத்தான் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே சொல்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதலமைச்சர்களிலும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தான் நம்பர் 1 முதலமைச்சர் என்று கூறக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இதையெல்லாம் அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்கின்ற பொழுது சொல்வார்களே திண்ணை பிரச்சாரம் என்று. ஆக இது ஒரு வகையில் திண்ணை பிரச்சாரம் செய்து கொண்டு இயக்கத்திற்கு உறுப்பினர்களாக வலு சேர்க்கின்ற அந்த காரியத்தை செய்கிறோம். ஆக நமக்கு ஒரு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார் தலைவர் அவர்கள். 30% வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடியவர்களை நம்முடைய உறுப்பினர்களாக ஈர்க்கணும். அப்படி ஈர்த்தோம்னா தேர்தல் களத்தில் நம்முடைய வெற்றி என்பது 200 தொகுதிக்கு மேற்பட்டவர்களை நாம் வெற்றி பெற்று தேர்தல் களத்தில் தமிழ்நாட்டில் ஒரு வரலாற்று சாதனையை படைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் விரும்புகிறார். விரும்புகின்ற அவர் மற்ற தலைவர்கள் மாதிரி இல்லை. அவர் கடுமையாக உழைக்கிறார். ஒரு வாரத்திற்கு 2 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்கள், அரசு பணிகளை பார்க்கிறார்கள். அதே போல 1 to 1 என்று சொல்லக்கூடிய அந்த பணியையும் பொதுக்குழுவில் அறிவித்து இன்றைக்கு செயல்படுத்தி 30க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளுடைய நிர்வாகிகளை எல்லாம் அறிவாலயத்திற்கு அழைத்து அங்கு அந்த பிரச்சனைகளை எல்லாம் பேசுகிறார்கள். ஆக இப்படி கட்சி பணியை கட்சியை நிர்வாகிகளை சந்திப்பது, அரசு நிர்வாகத்தை கவனிப்பது, பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வது என்று பல்வேறு பணிகளை ஓய்வில்லாமல் உழைக்கின்ற ஒரு முதலமைச்சராக, தலைவராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்கள் இடுகின்ற அந்த கட்டளையை நாமும் சிறப்பாக செய்தோமேயானால் நிச்சயமாக 200 தொகுதிகளுக்கு மேலான வெற்றியை நாம் பெற முடியும். ஏன் முடியாது அப்படின்லாம் இல்லை. காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வருஷத்துக்கு முன்னால் நடந்த தேர்தலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில் 11 தொகுதியா 13 அனைத்து தொகுதிகளிலும் நாம் வென்றிருக்கிறோம். அப்போ 234ல் 11 போச்சுன்னா 223. 223 தொகுதிகளில் ஏற்கனவே நடந்த தேர்தலில் நாம் நம்முடைய பலத்தை மூலமாக வெற்றியை நிலைநிறுத்தி காட்டியிருக்கின்றோம். ஆகவே 200க்கும் மேற்பட்டது என்பது வார்த்தை சொல்லல்ல, அலங்கார சொல்லல்ல, இது நாம் சாதித்த சாதனை. அந்த சாதனையை தக்க வைக்க வேண்டும். கடந்த காலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் வெற்றியும் ஒரு தொகுதியை அந்த வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டிருக்கிறோம். ஆக இழந்த அந்த தொகுதியையும் சேர்த்து 4 தொகுதிகளிலும் நாம் 100% வெற்றியை பெறுகின்ற மாவட்டம் என்ற பட்டியலில் நாம் இடம்பெற வேண்டும். அதை போல நம்முடைய திருப்பத்தூர் தொகுதி 4 முறை தொடர்ந்து தொடர் வெற்றியையும் கடந்த காலங்களில் பல முறைகளும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஆக 40,000 என்ற அந்த வித்தியாசத்தை எல்லாம் இன்னும் உயர்த்த வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் என்றால், அந்த விருப்பம் நிறைவேற வேண்டும் என்றால் அதற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பணிகள்தான் சான்றாக இருக்கும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்திருக்கிறார். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொருவரும் எடுக்கின்ற உறுதி, அந்த உறுதியை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உழைக்கின்ற உழைப்பு நிச்சயமாக 40 கடந்து 40 50 எட்டி 60 தொட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதை போல நான் வேட்பாளராக இந்த தொகுதியில் போட்டியிட்டு 4 முறை தொடர் வெற்றியை பெற்று என்ன பெற்றேன் என்று என்னை பெருமைப்படுத்தினார்கள். அந்த பெருமை நான் தனிப்பட்ட ஒருவனால் கிடைத்ததல்ல என்பதையும் உங்கள் அனைவருடைய கூட்டு முயற்சியினால் கிடைத்த வெற்றிதான் என்பதையும், ஆகவே அந்த வெற்றி பெரிய கருப்பன் என்ற எனக்கு மட்டும் சொந்தமல்ல, உங்கள் அனைவருக்கும் சொந்தம் என்ற அந்த உணர்வை நான் இப்பொழுது உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு, நம்முடைய சகோதரர் காளி அவர்கள் தொடர்ந்து இந்த பணிகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுவார்கள். ஆகவே அதன்படி கேட்கணும். எல்லாருக்கும் இன்னைக்கு நடைபெறக்கூடிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இந்த கூட்டத்திற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மண்டல